ட்ரம்ப் கொடுத்த ஷாக், கனடா கொடுத்த கவுண்டர் ஷாக். இந்தியாவுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு? அமெரிக்கா இனி அவ்வளவுதானா? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உள்நாட்டு எஃகு மற்றும் அலுமினிய தொழில்களை காப்பாற்ற கனடாவிலிருந்து வரும் இந்த உலோகங்கள் மீது ஐம்பது சதவீதம் வரி விதிப்பதாக அறிவித்தார். இது அமெரிக்க உற்பத்தித் துறையை, குறிப்பாக வாகனங்கள், கட்டுமானப் பொருட்கள், விமான பாகங்கள் போன்ற துறைகளை கடுமையாக பாதிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் எதிர்பார்த்தது போல் கனடா பதிலடி வரி விதிக்கவில்லை. அதற்கு பதிலாக அமெரிக்காவுக்கு தேவையான மூலப்பொருட்கள் ஏற்றுமதியையே கனடா முற்றிலும் நிறுத்திவிட்டது. இதனால் அமெரிக்காவில் உற்பத்தி ஸ்தம்பித்துப் போயுள்ளது. ட்ரம்ப் தனது நாட்டு தொழில்களை காப்பாற்ற நினைத்த இந்த நடவடிக்கை கடைசியில் அமெரிக்காவிற்கே பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இது வெறும் வர்த்தகப் போர் மட்டுமல்ல, ஒரு நாடு எப்படி ஸ்மார்ட்டாக பதிலடி கொடுக்கிறது என்பதற்கான உதாரணம். இந்தியா கொடுத்த பதிலடியை விட இது மிகவும் கடுமையானது என பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இது போன்ற வர்த்தகப் போர்கள் எந்த நாட்டுக்கும் நல்லது இல்லை என்பதையே இது காட்டுகிறது. வர்த்தகத்தில் ஒரு நாட்டின் இறையாண்மை முக்கியமா அல்லது உலகின் வர்த்தக உறவுகள் முக்கியமா? உங்களுடைய கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்க.